என்னன்னா நீளத்தை கட்டிடலாம். என்ன பிசினஸ் பிரச்சனை வரும் நாங்களே ஒரே என்ன அந்த பவுண்டரி என்ன அப்படி சுத்தி பார்க்கலாம். நாங்க பிரிம்பாவோட கட்டினோம். அவன் சொன்னா அங்க பிசினஸ் நடக்கு, இங்க பிசினஸ் இல்லைன்னு சொல்லி அது குழப்பமா வேணும். ஒன்று அதை நீட்ட வேணும். நல்ல விஷயம்.
வணக்கம். நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். நான் லைவில் விட்டுருக்கேன். என்னென்னு சொன்னால், எங்களுடைய வலிகாமம் தென்மேற்கு பிரதேசவுடைய தவிசாளர்கள் நேரடியாக அந்த களத்தில் வந்திருக்கிறார்.
வந்தா பேருந்து மேக்சிமம்.
வேறொரு ஃபீல்டில் நின்றபடியாக வெளியெல்லாம் போட்டு இப்போ தான் இந்த பண்டத்தரிப்பு சந்தைக்கு வந்திருக்கிறார். எல்லா குழுக்கள் இந்த இதை வந்து முதலே அவர் அனுப்பி விட்டுட்டு உத்தியோகத்தரையும் அனுப்பி விட்டுட்டு தான் இப்போ மேற்பார்வைக்காக இறுதியாக வந்திருக்கிறார். இந்த சந்தையில் பல அபிவிருத்தி வேலைகள் இருக்குது, பல குறநறைகளும் செய்ய கிடக்குது. அதே நேரம் வியாபாரிகளோடையும் நாங்கள் நேரடியாக கதைச்சு அவங்க எதிர்நோக்கிற பிரச்சனைகளையும் கேட்டு அறிஞ்சிருக்கிறோம். ஏன்னா அவங்க எல்லாரும் எங்களுக்கு வரி தாரவங்க, அவங்களோட வரியில தான் பிரதேச சபை இயங்கி கொண்டிருக்கு. அந்த வரி பணத்தோட தான் மக்களுக்கு சேவை செய்கிறோம். அதால் இதுகளை நாங்கள் சீர் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்குது. இப்போ எங்களோட கவுன்சில் வந்து இப்போ ஒரு மாதம் தானே, அதால் தான் நாங்கள் இந்த கள விஜயத்தை மேற்கொள்கிறோம். கண்டிப்பாக ஐயா, அந்த நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அண்ணன் செய்தருவோம். அந்த வெற்றிலை இதுகளை துப்புறது கொள்வது அதெல்லாத்தையும் நீங்கள் போட்டோ ஆதாரத்தோடு தாங்க. அவைகளுக்கு போலீஸ் ஊடாக நாங்கள் சட்ட நடவடிக்கையை கொண்டு வருவோம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் பொதுமக்கள் நலன் கருதி நாங்கள் இங்கே செய்ய இருக்கிறோம். இதெல்லாம் வியாபாரிகள், இவர்கள் எங்களுக்கு வருமானத்தை தாரவர்கள். இவர்களுடைய வருமானத்தில் இந்த இவர்களுடைய வரி பணத்தில் தான் எங்களுக்கும் சம்பளம் கிடைக்குது. அத்தோட நாங்களும் பொதுமக்களுக்கு சேவையிலும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ரோட்டாக இருந்தாலும் சரி, வாய்க்கால் வடிகாலாக இருந்தாலும் சரி, வீதி விளக்குகளாக இருந்தாலும் சரி, இந்த வரி இறைப்பாளர்களுடைய வரி பணத்தை வச்சு தான் பிரதேச சபை இயங்கிக் கொண்டிருக்கு. அதால் நாங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு இது ஒரு கடமையாகவும் ஒரு பணியாகவும் ஒரு பொறுப்பாகவும் பார்த்துக்கொள்கிறோம். கண்டிப்பாக இவர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் எங்களுடைய பிரதேச சபை ஊடாக நிச்சயம் செய்து கொடுக்கப்படும். நன்றி.